Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நிறைய பேர் நினைக்கிறாங்க வருஷம் மாறுறதுனால எல்லாம் மாறிடும்னு. ஒருத்தர் சொல்கிறாரு, அடுத்த வருஷம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்க நம்புகிறேன். எப்படி நம்புறீங்க அடுத்த வருஷம் பெட்டராக இருக்குன்னு? அடுத்த வருஷம் பெட்டராக இருக்குன்னு சும்மா நம்புறதுனால பெட்டராக இருக்க போகிறதில்ல. அடுத்த வருஷம் பெட்டராக இருக்கிறதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய எண்ணங்களை மாற்றுகிறீர்களா? கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பொருளாதார செழிப்பை குறித்து சில காரியங்களை இங்கே பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அதை இன்றைக்கும் தொடர்வோம். இதிலே பொருளாதார பெருக்கத்தை குறித்து போதித்து வருகிறேன். இந்த பொருளாதார பெருக்கத்தை குறித்து இன்னும் ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், நம்முடைய மனதிலே நாம் வாழ்ந்திராவிட்டால், நம்முடைய மனதின் எண்ணங்கள் மாறாவிட்டால் பொருளாதாரத்திலே ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட முடியாது. பொருளாதார பெருக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் மனதிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும், எண்ணங்களிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும். எண்ணங்கள் மாறினால் பொருளாதார நிலையும் மாறும் என்பதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, 3 யோவான் 2 பார்த்தீர்கள் என்று சொன்னால், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல. ஆத்துமா என்று சொன்னால் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆவி என்கிறது மனுஷனுடைய உள்ளான பகுதி, ஆத்துமா என்கிறது மனம், சரீரம் தான் வெளிப்புறமான பகுதி. அப்போ உன் ஆத்துமா வாழ்கிறது போல என்று சொன்னால் மனுஷனுடைய மனதிலே அவன் வாழ்ந்திருக்கிறது போல, எண்ணங்களில் அவன் வாழ்ந்திருக்கும் போது அவன் எந்த அளவுக்கு எண்ணங்களில் வாழ்ந்திருக்கிறானோ, சரியான சீரான எண்ணங்கள் அவனுக்கு இருக்குதோ, முற்போக்கமான எண்ணங்கள் இருக்குதோ, எப்பேற்பட்ட செழிப்பின் எண்ணங்கள் அவனுக்கு இருக்குதோ, அதன்படி தான் அவன் செழிக்க முடியும். வாழ்க்கையின் எல்லா ரீதியிலையும் அப்படி தான். குடும்ப வாழ்வில் இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, அவனுடைய எண்ணங்கள் அவன் எப்படி வாழ்ந்திருக்கிறான், எண்ணங்கள் சரியாக இருக்குதா, எண்ணங்கள் முற்போக்காக இருக்குதா, எண்ணங்கள் அக்யூரேட்டாக இருக்கா, சரியான விதத்தில் அவன் சிந்திக்கிறானா, அப்போ தான் சரியான விதத்தில் அவன் வாழ முடியும். ஆகவே தான் உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். சரீரத்தில் சுகம் வேணுமா, எண்ணம் கரெக்டாக இருக்கணும், சிந்தனைகள் கரெக்டாக இருக்க வேண்டும். அதே போல தான் நீதிமொழிகளில் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு மனிதனுடைய நினைவுகள் எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. As a man thinketh so is he. ஒருவன் அவனுடைய நினைவுகளுக்கு மேலாக உயர முடியாது, நினைவுகளுக்கு கீழாகவும் அவன் தாழ்ந்து விட முடியாது. நினைவுகள் தான் அவன் எந்த நிலையில் இருக்க போகிறான், எந்த அளவு அவன் உயரப் போகிறான், எப்படி அவன் இருக்க போகிறான் என்பது அவனுடைய நினைவுகள் அவனுக்கு நிர்ணயித்து விடுகிறது. நம்ம எடுத்துக்கொள்வோம், நாம் இன்றைக்கு இருக்கிற நிலையை எடுத்துக்கொண்டால், நாம் ஏன் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம்னு சொன்னால், நம்முடைய எண்ணங்கள் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் நம்மை இந்தவாறு வைத்திருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய நிலையை நிர்ணயித்து விட்டது.
சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க கடவுள் நிர்ணயிச்சிட்டாரியான்னு. சிலர் நினச்சிட்டு இருக்கிறாங்க எங்கள் தாத்தா பாட்டி நிர்ணயிச்சுட்டு போயிட்டாங்க, நான் ஏழை குடும்பத்தில் பிறந்து கிராமத்தில் பிறந்து நான் ஒன்றும் இல்லாமல் வளர்ந்தவனாக்கும், ஆகவே அது என்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டது. எதுவும் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியாது, உங்களுடைய எண்ணங்கள் தான் நிர்ணயிக்க முடியும். அதனால தான் பாருங்கள் அநேக உதாரணங்களை பார்க்கிறோம். சாதாரண எளிய மனிதர்கள் எளிய குடும்பத்தில் பிறந்து சாதாரண ஆட்களாக இருந்து அவர்கள் எவ்வளோ பெரிய மனிதர்களாக உயர்றார்கள் என்று நம்முடைய தேசத்திலே அப்படி ஏராளமான உதாரணங்களை நாம் காண்பிக்க முடியும். இன்றைக்கு பெரும் தலைவர்களாக பெரும் மனிதர்களாக அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். கேட்டிங்கன்னா சின்ன கிராமத்திலேருந்து வந்தேம்பாங்க, ஒன்றும் இல்லாத குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க. அவர்கள் ஒன்றும் பெரிய ஒரு கையில் பொட்டியை தூக்கிட்டு வரல, பணம் நிறைய வச்சுக்கிட்டு அப்படி வரல. ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் அவர்களை இந்த நிலைக்கு இன்றைக்கு ஆளாக்கி இருக்கிறது. ஆகவே நம்முடைய நிலையை இன்றைக்கு வேறு எதுவும் நிர்ணயிக்கிறது இல்லை. பாருங்கள், நம்மளுடைய எண்ணங்கள் தான் நிர்ணயிக்கிறது. உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், எண்ணங்களில் வாழ்ந்திருக்கிறீர்களா? வாழ்வு இங்கே முதல்ல வரணும், அப்போ தான் வாழ்வு வாழ்க்கையில் வரும். நாம் வாழ்ந்திருக்க வேண்டுமென்றால் வாழ்வின் எண்ணங்கள் மனதை ஆட்கொள்ள வேண்டும். மனது, நம்முடைய சிந்தை வாழ்ந்திருக்க வேண்டும். சிந்தையில் நாம் வாழ்ந்திருக்க வேண்டும். சரியான விதத்தில் சிந்திக்க வேணும், முற்போக்கான விதத்தில் சிந்திக்க வேணும், தேவனுடைய சிந்தைகளை சிந்திக்க வேணும், தேவனுடைய சித்தத்தின்படி சிந்திக்க வேணும், நோக்கத்தின்படி சிந்திக்க வேணும், அவருடைய திட்டத்தின்படி சிந்திக்க வேண்டும். ஆகவே தான் அவனுடைய நினைவுகள் எப்படியோ அப்படி தான் அவன் இருப்பான். நாளைக்கு எப்படி இருக்க போகிறீங்க? உங்களுடைய நினைவுகள் எப்படி இருக்க போதோ அப்படி தான் இருப்பீங்க. இன்றைக்கி எப்படி உங்களுடைய நினைவுகளை மாற்றி அமைக்கிறீர்களோ அப்படி தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்க போகிறது. நிறைய பேர் நினைக்கிறாங்க வருஷம் மாறுறதுனால எல்லாம் மாறிடும்னு. ஒருத்தர் சொல்கிறாரு அடுத்த வருஷம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்க நம்புகிறேன். எப்படி நம்புறீங்க அடுத்த வருஷம் பெட்டராக இருக்குன்னு? அடுத்த வருஷம் பெட்டராக இருக்குன்னு சும்மா நம்புறதுனால பெட்டராக இருக்க போகிறதில்ல. அடுத்த வருஷம் பெட்டராக இருக்கிறதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய எண்ணங்களை மாற்றுகிறீர்களா? எண்ணங்களை மாற்றுகிற வேலையில் இன்றைக்கு இருந்தால் வாழ்வு இந்த மனதுக்குள்ளே வருமானால் நிச்சயமாக அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் முன்னேறிட்டே போகலாம். வருஷங்கள் கடந்து போக போக நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை படிப்படியாக நாம் காணலாம். அநேகருக்கு பாருங்கள், 10 வருஷமாக எந்த முன்னேற்றமும் இல்லை. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை. சில நேரத்தில் பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எண்ணங்கள் ரொம்ப முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது. அதில் பல காரியங்கள் இருக்கலாம், அந்த எண்ணங்கள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இன்றைக்கு எண்ணங்களை குறித்து நிறைய காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேட்போம். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. மாம்சத்தில் நடக்கிறவர்கள்னா மாம்ச சரீரத்தில் வாழுகிறோம், இந்த இயற்கை உலகத்தில் வாழுகிறோம். ஆனால் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. போர் செய்கிறவர்கள் ஏன் சொல்லியிருக்குது? அப்போ ஏதோ ஒரு வார், ஒரு போர் ஒன்று நாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் நீங்கள் சொல்லுகிறது. என்ன விதமான போர்? அநேக கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தவறான எண்ணம் இது. போர்னு சொன்னால் ஏதோ இன்றைக்கு போய் இவங்க போய் பிசாசின் சேனைகளை எதிர்த்து நின்று ஜெயித்து வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இயேசு ஜெயித்து வந்துட்டார். அவருடைய ஜெயத்தை இன்றைக்கி உறுதிப்படுத்தினா போதும், நம்ம அந்த ஜெயத்தில் நம்ம வாழ்ந்தால் போதும்.
பிசாசு இன்றைக்கு நம்ம ஒன்றும் பண்ணிட முடியாது, நம்ம மேலே தொடர்றது கூட அவனுக்கு அதிகாரம் கிடையாது, நம்ம அவன் ஒன்றும் தடுத்து நிறுத்திட முடியாது பாருங்கள் பிசாசானவன். அப்போ போர் செய்கிறது என்று சொன்னால் என்னுடைய போர் வந்து இன்றைக்கி பிசாசுக்கு எதிராக இல்லை, எனக்கு பதிலாக இயேசு போய் அந்த போரெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு வந்துட்டார். அப்போ ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஆவிக்குரிய போர் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளே என்னமோ நரகத்துக்கு போய் பிசாசை எழுப்பி அவன்கிட்ட சண்டை போட்டு அவனை ஜெயித்துட்டு வரணுங்கிற மாதிரி சிலர் பேசுகிறாங்க. அப்படிலாம் கிடையாது. போர் என்று சொன்னால் என்ன போர்ன்றதை அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம் பாருங்கள். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. போர் மட்டும் இல்லை, போர் ஆயுதங்கள் வேற இருக்குதான். இந்த போரிலே அரண்களை நிர்மூலமாக்க வேண்டியதாக இருக்குது, அதற்கு வேண்டிய தேவ பலம் தேவைப்படுகிறது. அப்போ வந்து இது ஏதோ துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சண்டை போடுற ஒரு போர் அல்ல, ஆவிக்குரிய ஒரு போராட்டத்தை குறிக்கிறது. ஆவிக்குரிய விதத்தில் செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஏதோ அரண்கள் இருக்கிறதாம். அரண்கள்னு சொன்னால் கோட்டை சுவர் மாதிரி, ஏதோ தடுப்பு சுவர் மாதிரி, ஏதோ தடுத்து நிறுத்தி கொண்டு நாம் முன்னேறாதபடிக்கு சில சக்திகள் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த அரண்களை, அந்த கோட்டை சுவர்களை நம்மை தடுத்து நிறுத்தும் இந்த தடுப்பு சுவர்களை நாம் முன்னேறாதபடிக்கு தடுத்து நிற்கும் அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ பலமுள்ள போராயுதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அப்போ இந்த அரண்கள் என்ன விதமான அரண்கள்? இதை ஏன் நாம் கீழே கொண்டு வரணும்? நம்முடைய போர் என்ன விதமான போர்? இதெல்லாம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிவிக்கிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். இங்கே நிச்சயமாக விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த போர் எப்படிப்பட்ட போர்? இங்கே விஷயம் என்ன? என்ன விதமான போர்? நான் சொல்லுகிறேன், இந்த போர் எண்ணத்தின் அளவிலே மனதிலே ஏற்பட்டிருக்கிற போர். மனம்தான் இந்த போர்க்களமாக இருக்கிறது. உங்களுடைய மனம், என்னுடைய மனம் போர்க்களமாக இருக்கிறது. இங்கே ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம போய் வான சேனைகிட்ட போய் சண்டை போடுறது இல்லை. இப்போ இங்கே ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. இந்த பிசாசானவன் கூட பாருங்க, இந்த இதில் பூந்து இந்த மனதில் இருக்க எண்ணங்களை உபயோகப்படுத்தி தான் நம்மை வீழ்த்த பார்க்கிறான் அவன். அவன் நேரடியாக ஒன்றும் வந்து நம்ம அப்படியே தடுத்து நிறுத்திட முடியாது. எண்ணங்கள் மூலமாக தான் அவன் கிரியை செய்கிறான். எண்ணத்தில் அவனோட கோஆப்ரேட் பண்ணுவோம் என்றால் நமக்கு தோல்வி ஏற்பட்டு விடுகிறது. எண்ணங்கள் சீராகாமல், எண்ணங்களில் நாம் முன்னேறாமல், எண்ணங்களில் வெளிச்சம் ஏற்படாமல், ஒரு என்லைட்டன்டு பீப்புளாக, பிரகாசமுள்ள மனக்கண்கள் உள்ளவர்களாக நாம் இராமல் சத்தியத்தை இருட்டடிப்பு செஞ்சிடறான் பாருங்க. அவன் வந்து சத்தியத்தை ஜனங்கள் அறிந்து கொள்ளாதபடிக்கு ஒரு இருளை கொண்டு வந்து அந்த இருளில் அவர்கள் வாழும்படி செய்து விடுகிறான். அப்போ என்ன ஆகுது? விசுவாசியாக இருக்கலாம், இன்றைக்கி செத்தா மோட்சம் போகிறேன்ற அந்த நிச்சயமெல்லாம் இருக்கலாம், நல்லவர்களாக கூட இருக்கலாம், ஆவிக்குரியவர்களாக கூட இருக்கலாம், ஆத்துமாதாயம் பண்ணுறவர்களாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரம் என்று வருகிற நேரத்தில் அவர்களால் முன்னேற முடியாமல் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அவனுக்கு தெரியும், பொருளாதாரத்திலையும் முன்னேறினா பெரிய காரியத்தெல்லாம் செஞ்சிருவாங்க இவங்கன்ட்டு. அதனால் அதை பற்றி ஒரு இருட்டடிப்பு.
அதை பற்றி இது தப்பாக்கும், இது தப்பான உபதேசமாக்கும், இது பொருளாதார செழிப்பெல்லாம் கூடாதாக்கும், பொருளாதார செழிப்பை கெடுத்துருமாக்கும், ஜனங்களை கெடுத்துருமாக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இருளை அதை குறித்து ஏற்படுத்தி வைத்துடுறான் பிசாசு. எண்ணங்களில் தான் பாருங்கள் போராட்டம். பிசாசு நேராக வந்து ஒன்று செயல்படுத்துறதில்ல, எண்ணங்களை உபயோகப்படுத்தி தான் அவன் செயல்படுகிறான். வேற ஒன்றும் அவன் செய்ய முடியாது. எண்ணங்கள் மூலமாக தான் அவன் செயல்படுகிறான். அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் நம்புகிறாங்க பாருங்கள். தவறான எண்ணங்கள், அதான் பிரச்சனை. பொருளாதார செழிப்பு ஏற்படாத காரணம் தவறான எண்ணங்கள். இன்னும் கேட்டால் பிற்போக்கான எண்ணங்கள், வேண்டாம் என்கிற எண்ணங்கள், போதும் என்கிற எண்ணங்கள், எனக்கு எதுக்கு ஆஸ்தி, எனக்கு எதுக்கு சொத்து, எனக்கு எதுக்கு பணம், எனக்கு எதுக்கு இது, எனக்கு எதுக்குன்னு புரிந்து கொள்ள. நான் சொன்னேன் இல்லையா, எதுக்கு ஆஸ்தி? ஆண்டவராக இயேசுவின் சுவிசேஷம் இந்த உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்று சொன்னால் அது சும்மா நம்மகிட்ட இருக்கிற 5 பைசாவும் 10 பைசாவும் வச்சு பரப்ப முடியாது. அதற்கு ஆஸ்தி தேவை, அதுக்கு ஏராளமான பொருள் தேவை. அதுக்காக தான் தேவன் என்ன சொல்கிறாரு, நீ நினைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் மிகவும் அதிகமாக தர்றேன்னு சொல்கிறாரு. அதுக்காக தான் சொல்கிறாரு, இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுகிறேன். ஏன் இடங்கொள்ளாமற் போக மட்டும்? நீங்கள் மூட்டை கட்டி வச்சுக்கிறதுக்காக அல்ல. அதுதான் துன்மார்க்கர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்கள்கிட்ட தர்றேன்றாரு? துன்மார்க்கனுடைய ஆஸ்தி எடுத்து உங்கள் கையில் ஏன் தர்றேன்றாரு? ஏன்னு சொன்னால் நீங்கள் அதை கர்த்தருடைய ஊழியத்துக்காக, சுவிசேஷத்தை பரப்புவதற்காக, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பை இந்த உலகத்தில் எல்லா மூலை முடுக்குகளையும் எடுத்து சொல்லும்படியாக அதை உபயோகப்படுத்துவீர்கள் என்பதற்காக தான் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் பணம் தப்பாக்கும், பணம் கெடுத்துருமாக்கும், பணம் அப்படி பண்ணுமாக்கும், இப்படி பண்ணுமாக்குன்ட்டு கடைசியில் எல்லாம் சபையில் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டுருக்காங்க, இன்னும் பணம் வேணும் பிரதர், பணம் இருந்தால் நல்லா செய்யலாம், பணம் தான் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதோ 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா எல்லாத்தையும் போடுங்க, ஏதாவது செய்வோன்றாங்க. கடைசியில் ஒன்றும் வேலை ஆக மாட்டேங்குது. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கன்னு போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜனங்க வந்து எங்கேருந்து இன்னும் கொடுப்பாங்க? அவங்களுக்கு இன்னும் எப்படி வரும்னு இன்னும் சொல்லி தரல. ஆனால் இன்னும் கொடுங்கள் மட்டும் 1000 தடவை சொல்லிடுறோம், இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கள்னு. எங்கேருந்து கொடுப்பாங்க அவங்க? இன்னும் இருந்தால் தானே கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட இருக்கிறது தான் கொடுக்க முடியும். அப்போ கொடுக்கறதுக்காக தான் இருக்கணும், ஏன்னா இருக்கிறது தான் கொடுக்க முடியும். அவ்வளோதான் செழிப்பு. இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தவறான எண்ணங்களை வளர்த்து கொண்டு அவங்க ஒரு லெவலில் தங்களை வைத்து கொண்டார்கள். அந்த லெவல் வந்து தேவன் அவர்களுக்காக நிர்ணயித்த லெவலில் அவங்க சொல்கிறாங்க, கர்த்தர் நிர்ணயிச்சிட்டாரியா, எனக்கு இந்த லெவல்னு வச்சுட்டாரா, அவனுக்கு எழுதி வச்சுட்டாராக்கும் கடவுள் அப்படின்னு. கடவுள் ஒன்றும் எழுதி வைக்கலைங்க, கடவுள் ஒன்றும் தீர்மானிச்சில்லை. உங்களுடைய நினைவுகள் எப்படியோ அப்படியே மனுஷன் இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணம் தான் நிர்ணயிக்குது, கடவுள் ஒன்றும் நிர்ணயிச்சிடல. உங்களுடைய எண்ணங்கள் நிர்ணயிக்கிறது. உங்களுடைய எதிர்காலத்தை கடவுள் நிர்ணயிக்கல, உங்களுடைய எண்ணங்கள் நிர்ணயிக்கிறது. நீங்கள் வேத வசனத்தை எடுத்து சரியான எண்ணங்களை உள்ளே வைத்து நான் எங்கே போகணும், எப்படி இருக்கணும், தேவனுடைய சித்தம் என்ன, நோக்கம் என்ன, திட்டம் என்ன, விருப்பம் என்ன என்பதை தெரிந்து அதை மனதில் வைக்கும்போது அந்த எண்ணங்கள் நிறைவேற ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த அரண்களை நிர்மூலமாக்க வேணும். எந்த அரண்களை? நம்முடைய நல்வாழ்வை தடுத்து நிறுத்துகிற பொருளாதார செழிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் தடையாயிருக்கிற, முன்னேற்றத்துக்கு தடையாயிருக்கிற எண்ணங்கள், பிற்போக்கான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், நம்முடைய வாழ்க்கைக்கு பொருந்தாத எண்ணங்கள், நம்மை சீரழிக்கிற எண்ணங்களை நிர்மூலமாக்கி புதிய எண்ணங்களை உள்ளே வைக்க வேணும். அதனால தான் சொல்லியிருக்குது, எல்லா தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும், எல்லாம் எண்ணங்கள். தர்க்கங்கள் என்கிறது இமேஜினேஷன் என்று ஆங்கிலத்தில் வருகிறது. இமேஜினேஷன்னா கற்பனை. கற்பனை எங்கேருந்து வருது? எண்ணத்திலிருந்து தான் வருது. எல்லா கற்பனைகளையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டுமையான எண்ணங்களையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும், அதாவது எல்லா எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எல்லா எண்ணத்தையும் கொண்டு வந்து அவருடைய எண்ணத்தோட லைன் அப் பண்ண வேணும். அவருடைய எண்ணத்தோட ஒரு எண்ணம் ஒத்து போகலாம், அந்த எண்ணத்தை தூக்கி எறிய வேணும். அந்த எண்ணத்தை நிராகரிக்க வேணும். அந்த எண்ணத்தை புறக்கணிக்க வேணும், தள்ள வேணும். நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து வெளியே போட வேண்டும். எல்லா எண்ணங்களும் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா எண்ணங்களும் என்றைக்கு தேவனுடைய எண்ணங்களோடு பொருந்துகிறதோ அன்றைக்கு உங்களுடைய பொருளாதார செழிப்பாக இருந்தாலும் சரி, எந்த நல்வாழ்வுக்கு அடுத்த எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த பிசாசும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த உலகத்தில் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்திகள் எதுவும் கிடையாது. அதுதான் இங்கே போதிக்கிறது. அப்போ எண்ணங்கள் ஏன் அவ்வளோ முக்கியமாக இருக்கிறது? எண்ணங்களை குறித்து சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் ஏன் முக்கியமாக இருக்குதுன்னு சொன்னால், இந்த எண்ணங்கள் கற்பனைகளை உண்டாக்குகிறது. கற்பனைனா என்ன? ஒரு படம். தேவன் மனதை எப்படி உண்டாக்கி இருக்கிறான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இந்த மனம் என்கிறது எண்ணங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அந்த எண்ணங்கள் மூலமாய் உண்டாகிற கற்பனைகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. அப்போ கற்பனை செய்து பார்க்கக்கூடிய மனமாய் தேவன் அதை வைத்திருக்கிறார். ஒரு படம் போல காட்சிகளை உள்ளே காணும்படியாக வைத்திருக்கிறார். அப்போ மனம் எப்படி வேலை செய்கிறதுன்னு சொன்னால், படக்காட்சிகளைப் போல காட்சிகளை உண்டாக்குகிறது. நம்மை குறித்த படம், நம்முடைய குடும்பத்தை குறித்த படம், நம்முடைய தொழிலை குறித்த படம், நம்முடைய பொருளாதார நிலையை குறித்த படம், ஒரு காட்சி, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவித்தை குறித்த ஒரு காட்சி, நான் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதை குறித்த ஒரு காட்சியை உண்டாக்குகிறது. அந்த காட்சி உண்டாகும் போது அந்த காட்சி என்ன காண்பிக்குதோ அதைத்தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த நினைவுகள் எப்படியோ அப்படி தான் நம்ம மாற ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் வேத வசனத்தின் சத்தியமாக இருக்கிறது. அப்போ மனம் என்கிறது காட்சிகளை பார்க்கக்கூடிய ஆற்றலுடையது. ஒரு படம் போல் அங்கே ஓடிட்டு இருக்கு. அப்போ நான் ஒரு கருப்பு நாய் என்று சொல்லுகிறேன்னு வைப்பேன். அப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஒரு கருப்பு நாயை தான் பார்க்குறீங்களோ ஒழிய காரு இப்புன்னு அப்படி எழுத்துக்களை பார்க்கல. அதானே சொன்னாருன்னு. உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது எழுத்துக்கள் அல்ல, வார்த்தைகள் அல்ல. உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது படம். இந்த வார்த்தைகள் ஒரு படத்தை உண்டாக்கி விட்டது, ஒரு எண்ணத்தை உண்டாக்கி விட்டது, ஒரு காட்சியை உள்ளத்திலே ஏற்படுத்துகிறது. அப்போ செழிப்பை குறித்த காட்சி, சுகத்தை குறித்த காட்சி, நல்வாழ்வை குறித்த காட்சி, இவைகளெல்லாம் உள்ளத்தில் வைக்கும்படியாகவும், வைத்து எண்ணத்தை காண்கிறீர்களோ அதையே ப்ரொடியூஸ் பண்ணும்படியாக தான் தேவன் இந்த மனதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே மனம் என்கிறது ரொம்ப பவர்ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு கருவியாக மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் நிரூபித்து காண்பிக்கிறேன். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
மனம் எப்படி காட்சிகளை காண்கிறது என்றும், அந்த காட்சிகள் கண்ட உடனே அந்த காட்சி மனதில் இருந்ததுன்னா நாளடைவில் என்ன காண்கிறீர்களோ அது அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய சக்தி அங்கே இருக்கிறது. வாசிப்போம். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். இந்த கதை என்ன? ஜனங்கள் பாபேல் கோபுரத்தை கட்டும்படியாக இங்கே முயற்சி எடுக்கிறார்கள். இந்த கோபுரம் வானத்தை எட்டும்படியாக கட்ட வேண்டும் என்று அவருடைய எண்ணம். ஆகவே மேட்டுமை நிறைந்தவர்களாய் இவர்கள் ஒன்றும் தேவனுடைய சித்தத்தையோ தேவனுடைய விருப்பத்தையோ நிறைவேற்ற அல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஜனம் மேட்டுமையினாலும் பெருமையினாலும் நிறைந்து இந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க பாருங்கள். அப்போ கர்த்தர் இவர்களை பார்த்து சொல்கிறாரு, இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அவங்க செய்ய நினைத்தது மட்டுமில்லை, செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது. தடைபட மாட்டாது என்று சொன்னால், ஒரு மனுஷன் நினைத்துட்டான்னா, நினைக்கிறான்னா ஏதோ சும்மா எண்ணங்கள் அல்ல, அந்த எண்ணங்கள் ஒரு காட்சி போல் அவனுக்குள்ளே பதிஞ்சிருது. அதையே தான் அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்படி ஒரு நினைவு அவனுக்குள்ளே உண்டானா அவன் என்னத்தை நினைக்கிறானோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விதத்திலே அந்த மனம் கிரியை செய்ய ஆரம்பித்து விடுகிறது. அந்த மனம் பிறப்பிக்கிறது. அந்த மனம் எதை நினைக்கிறதோ அதை அப்படியே நடப்பிக்கிறது, பிறப்பிக்கிறது, உண்டாக்குகிறது. அப்படிதான் கர்த்தர் மனதை உண்டு பண்ணி இருக்கிறார். அதுதான் ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியம். அநேகருக்கு இந்த மனதினுடைய வல்லமை புரிய மாட்டேங்குது. ஆகவே மனசில் நினைக்கிறதுனால என்ன ஆகிட போகுதுன்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறதுனால தான் எல்லாம் ஆகுது என்பதை எடுத்து காண்பிக்கிறேன். ஆகவே தான் வெறும் மறுபடியும் பிறந்து ரட்சிக்கப்பட்டால் போதாது. ரட்சிக்கப்படும் போது புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம். எங்கே? நம்முடைய ஆவியிலே மனது புதுப்பிக்கப்பட வேணும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் ரோமர் 12:2, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். விசுவாசிகள் மனம் புதிதாக வேணும். வெறும் நான் ரட்சிக்கப்பட்டேன் புது சிருஷ்டி ஆயிட்டேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. மனம் புது சிருஷ்டி ஆகணும். மனம் என்ன, பழைய மனமாகவே இருந்துச்சுன்னா வாழ்க்கையும் பழையபடி தான் இருக்கும். ரட்சிக்கப்பட்டோன்னு பேர் சொல்லிக்குவோம் ஒழிய, ஆனால் வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்றால் பழையபடி தான் இருக்கும். வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் மனம் மாற வேண்டும் என்பது தேவனுடைய வார்த்தையின் சத்தியம். மனம்தான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருவியாக இருக்கிறது மனுஷனுக்கு. சங்கீதம் 2 வாசித்து பாருங்கள். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். ஜனங்கள் ஏதோ ஒன்று சிந்திக்கிறார்கள் பாருங்க. சிந்திக்கிறதை பற்றி இங்கே பேசியிருக்குது. அதை ஏன் வாசித்தேன்னு சொன்னால், ஏன் ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பாங்க? விருதான வேஸ்ட்டாக ஏன் சிந்திப்பானே? அநேக எண்ணங்கள் வேஸ்ட்டான எண்ணங்களாக இருக்குது.
ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத எண்ணங்களாக இருக்குது. ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத எண்ணங்கள்னால் அவைகள் ஒன்றையுமே செய்கிறதுன்னு இல்லை, கர்த்தருடைய சித்தம் ஒன்றையும் நிறைவேற்றுகிறது கிடையாது. வீணான எண்ணங்கள், அதையும் இதையும் நினச்சி, அதையும் இதையும் மனசில் வச்சு, அதையும் இதையும் நினச்சி பயந்து, அதையும் இதையும் பற்றிய கற்பனைகளை உள்ளத்தில் ஏற்றி, மனதில் ஏற்றி, அதையே நினைத்து அதே அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கையே ஒரு யூஸ்லெஸ் ஆயிடுச்சு. ஏன்னா எண்ணங்கள் யூஸ்லெஸ்ஸாக இருக்குது. அவருடைய வாழ்க்கையே ஒரு வேஸ்டான வாழ்க்கை ஆயிடுது. ஏனென்று சொன்னால் அவருடைய சிந்தை ஒரு வீணான சிந்தையாக இருக்கிறது. அப்போ இங்கே சிந்தை என்கிற வார்த்தை சிந்திப்பானேன்னு வருது இல்லையா, அதே வார்த்தை 1ஆம் சங்கீதத்தில் வருது பாருங்க. முதலாம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ பாருங்க, இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன், வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன். இந்த தியானம் என்கிற வார்த்தையும் சங்கீதம் 2ல் முதலாம் வசனத்தில் சிந்திப்பான் என்ற வார்த்தையும் ரெண்டும் ஒரே வார்த்தை தான் எபிரேய மொழியில். தியானமும் சிந்திக்கிறதும் ஒன்று தான் சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிந்தையும் தியானமும் ஒன்றுன்னா, அப்போ சங்கீதம் 1ல் ஒரு மனுஷனுடைய சிந்தை அல்லது தியானம் சரியான விதத்தில் இருக்கும்போது அவன் என்ன ஆகிறான் என்கிறத குறித்து இங்கே தெளிவாக வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் ஞானமாயிருக்கிறவன், வேதத்தையே, வேதத்தின் காரியங்களே அவனுக்குள்ள மனதிலிருந்து சிந்தனையிலிருந்து அந்த படக்காட்சி அவனுக்கு முன்னாலே எப்பவும் நின்று கொண்டிருக்கும் போது அவன் எப்படிப்பட்ட மனுஷனாக இருக்கிறான், அதான் இங்கே சப்ஜெக்ட். இரவும் பகலும் எப்படி வேதத்தை தியானிக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சிலர் நினைக்கிறாங்க பைபிள் எப்பவும் முன்னால் வச்சுக்கிட்டே இருக்கணும் 24 மணி நேரமும், அப்படி தான் தியானிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. கிடையாது. பைபிளை டெய்லி வாசிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், தியானத்துக்கு அடிப்படை வேதமாக இருக்குது. பட் 24 மணி நேரமும் பைபிளை அப்படியே திறந்து வச்சுட்டு இல்லை, கண்ணை திறந்து வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா கண்ணை மூடி தூங்குறோம் 8 மணி நேரம் குறைஞ்சது. அப்போ எப்படி இரவும் பகலும் தியானிக்க முடியும்? இரவும் பகலும் தியானம் ஏன் சொல்லியிருக்குதுன்னு சொன்னால், உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய கற்பனை என்றைக்குமே தூங்குவதே கிடையாது. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞான ரீதியாகவே. என்றைக்குமே தூங்குறதே கிடையாது. Mind never sleeps. நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கூட மைண்டு தூங்குறது இல்லை. அதனால தான் பாருங்கள் ட்ரீம் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. அதனால தான் எண்ணங்கள்லாம் ஓடிட்டு இருக்குது. அதையும் இதையும் யோசிக்கிறீங்க, பயப்படுறீங்க, சந்தோஷப்படுறீங்க, கனவுகள்லாம் கண்டு கொண்டிருக்கீங்க. ஏன்னா மைண்டு வந்து உள்ளே அப்படியே பிக்சர் படங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் ட்ரீமை பார்க்காத போது உங்கள் மைண்டில் சில காரியங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. தூங்கிட்டு இருக்கும்போது மனம் முழித்து கொண்டிருக்கிறது. மனம் தூங்குகிறதே கிடையாது. உன் சரீரம் தான் தூங்குது, மனம் அலைவாக இருக்குது, தூங்குறதே கிடையாது. உங்களுடைய ஆவி அலைவாக இருக்குது, தூங்குறது கிடையாது. சரீரம் மட்டும்தான் தூங்குகிறது. அதனால தான் இரவும் பகலும் தியானிக்க முடியும். ஆகவே இரவும் பகலும் தியானிப்பது என்பது சாத்தியம், அது முடியும். ஏனென்று சொன்னால் மனம் தூங்குவதே கிடையாது. எதை நம்முடைய மனதில் வைக்கிறோமோ அது அப்படியே லிங்கர் ஆகிட்டே இருக்குது. தூங்கும்போது அந்த எண்ணங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது, படக்காட்சிகள் உள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது.
ஆகவே என்ன விதமான எண்ணங்கள் நமக்குள்ளே செல்லுகிறது என்கிறது ரொம்ப முக்கியம். தவறான எண்ணங்களையும் பயப்படுகிற எண்ணங்களையும் அல்லது அப்படிப்பட்ட காட்சிகளையும் கண்ணால் பார்த்து விட்டு அல்லது காதால் கேட்டுவிட்டு அதையெல்லாம் மனதுக்குள்ளே செலுத்தி விட்டு நாம் நிம்மதியாக இருக்க முடியாது, நிம்மதியாக படுத்து தூங்க முடியாது, பயமில்லாமல் இருக்க முடியாது. இதெல்லாம் பாருங்கள், எண்ணம் நம்முடைய மனதுக்குள்ளே நாம் எதை செலுத்துகிறோம்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் சரியான காரியங்களை வாசிக்க வேண்டும். பாசிட்டிவ் மெட்டீரியல், முற்போக்கான காரியங்களை வாசிக்க வேண்டும், முற்போக்கான காரியங்களை பார்க்க வேண்டும். அது டிவி பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, சரியான காரியங்களை நாம் பார்த்து சரியான காட்சிகளை கண்டு சரியானதை நம்முடைய மனதுக்குள்ளே செலுத்துவது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இருக்கிறதுலே சிறந்தது எதுனா உங்களுடைய மனதில் வைக்கக்கூடியது தேவனுடைய வார்த்தை. அது உங்களுடைய மனதை கட்டி எழுப்பும், உங்களுக்கு பெரிய வாழ்வை உங்களுக்கு உண்டாக்கும். பாருங்கள், இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன், வேதத்தில், ஏன்னா இதுதான் பெஸ்ட்டு இருக்கிறதுலே. சரியான மெட்டீரியல் உள்ளே வைக்கணுமா? வையுங்கள், வேத வசனம் தான் பெஸ்ட்டு. அதை வைக்கிற மனுஷன் எப்படி இருப்பான் என்று அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. அவன்னா யார்? இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து, ஃப்ரூட்ஃபுல்னஸ், கனி தருகிற ஒருவன். இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் இலை ஒதுந்து போக போகிறதில்ல, அவன் வாழ்க்கை காஞ்சி போகிறதில்ல, வறண்டு போகிறதில்ல, அவன் இல்லாமற் போகிறதில்லை. இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அப்புறம் சொல்லியிருக்குது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த அவன்றது யாரை சொல்லியிருக்குது? இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். எண்ணங்கள் அவனுக்கு வேதத்தில் இருக்கிறபடினாலே, எண்ணங்களில் அவனை குறித்த காட்சிகள் படமாக ஓடிக்கொண்டிருக்கிற காரணத்தினாலே, எண்ணங்கள் சரியாக இருக்கிறபடினாலே அவனுடைய வாழ்க்கை, அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேணுமா? நன்றாக இருக்க வேண்டுமா? அப்போ எண்ணங்களை சரி செய்தால்தான் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஏன்னா எண்ணங்களிலே அவன் பார்க்க முடிகிறது, அவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க விரும்புகிறார் தேவன், எப்படி அவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்பதெல்லாம் பார்க்குறான். அதையே காட்சியாக வைத்துக்கொண்டு அவன் வேலை செய்யும்போது அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன், யோசுவா 1:8. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். இந்த அப்பொழுதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. எப்போ இந்த புஸ்தகம், இந்த நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகம்னா அந்த வேத புஸ்தகம் வாயை விட்டு பிரியாது இருக்கும்போது, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் தியானித்து கொண்டிருக்கும் போது, இங்கேயும் பாருங்கள் அதே தான் வருது, இரவும் பகலும் தியானம். எப்படி இரவும் பகலும் தியானம்? மைண்டு தூங்குவதில்லை. அதனால் வசனத்தை உள்ளே வைத்து அந்த வசனம் வந்து காட்சிகளை மனதில் ஏற்படுத்துகிறது. அந்த மனக்காட்சிகள் இரவும் பகலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மனதுக்கு முன்னால் நீங்கள் உங்களை அப்படி காண்கிறீர்கள். உங்களை குறித்த காட்சிகளை வேத வசனம் உண்டாகுகிறது. உங்களுடைய செழிப்பு, உங்களுடைய சுகம், உங்களுடைய நல்வாழ்வு, உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய வெற்றி, இதை குறித்த காட்சிகளை உண்டாக்குகிறது. அதான் கர்த்தர் யோசுவாக சொல்கிறார், அப்பா நீ போய் எரிகோவை ஜெயிக்க வேணுமா?
யோர்தானை கடக்க வேண்டுமா? இந்த ஜனங்களை நடத்த வேணுமா? அப்போ எரிகோ விழுகிறதை நீ கண்ணாலே காண வேண்டும். எப்போ கண்ணால் காண்றது? எண்ணங்கள் மாற வேணும். ஜெயத்தையே யோசிக்க வேணும். அங்கே போய் தோல்வி அடைகிறதை யோசிக்கக்கூடாது. பயத்தின் எண்ணங்கள் உள்ளே இருக்கக்கூடாது. வெற்றியின் எண்ணத்தை உள்ளத்தில் வை. வாழ்க்கையில் எப்படி வெற்றி உண்டாகும்? வெற்றியின் எண்ணம் இருக்குதா உள்ள? இல்லை பயம் இருக்கிறதா? பயம் இருந்தால் பயம்தான் உண்டாகும். வெற்றியின் எண்ணம் இருந்தால் வெற்றி உண்டாகும். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் வாயில வை, அதே பேசிட்டு வெற்றியை பேசு. இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் இது தியானமாயிரு. அப்போ இதே இந்த காட்சிகளே உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கட்டும். உன்னுடைய வெற்றி, உன்னுடைய சுகம், உன்னுடைய நல்வாழ்வு, உன்னுடைய ஜனங்களுடைய ஆசீர்வாதம், உன்னுடைய வேலையில் வெற்றி, தொழிலில் வெற்றி, வியாபாரத்தில் வெற்றி, குடும்ப வாழ்க்கையில் வெற்றி, ஆவிக்குரிய ஜீவியத்தில் வெற்றி, எல்லாம் உனக்கு மனசுக்கு முன்னால் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். இருந்துக்கிட்டே இருக்கும்போது அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். கர்த்தர் நான் எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்லல, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். You will make your way prosperous. நீங்கள் தான் உங்கள் வழியை வாய்க்க பண்ணணும். எப்படி வாய்க்க பண்ணுறது? எண்ணங்களை சரிப்படுத்துவதனால் உங்கள் வழியை வாய்க்க பண்ண முடியும். புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு, you will have good success. Success வேணுமா? வெற்றி வேணுமா? செழிப்பு வேணுமா? நீங்கள் தான் அதை செய்ய வேணும். நிறைய பேர் சொல்கிறாங்க கர்த்தர் எல்லாம் செய்வார். கர்த்தர் எல்லாம் செஞ்சிட்டார் ஏற்கனவே. நீங்கள் தான் இனிமே செய்யணும். இனிமே செய்ய வேண்டியது நாம். நான் என்ன செய்ய வேணும்? கர்த்தர் எனக்காக என்ன செய்திருக்கிறார், எப்படி பிசாசை தோற்கடித்திருக்கிறார், எனக்கு எதிரான சக்திகள் ஒன்றுமில்லாமலாய் போயின, எனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, என்னுடைய உரிமைகள் என்ன, ஸ்லாக்கியம் என்ன, என்னுடைய பாக்கியம் என்ன, என்னுடைய ஆசீர்வாதம் என்ன, மீட்பு எனக்கு எதை பெற்று தந்திருக்கிறது என்பதை குறித்து வேதத்தில் வாசித்து அப்படி இந்த மீட்பின் வெளிச்சத்திலே என்னை நான் காண வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் காண வேணும், என்னுடைய பொருளாதார ரீதியான வாழ்க்கையை நான் மீட்பின் வெளிச்சத்தில் காணப்பட வேணும். மீட்கப்பட்டதான் இயேசுவின் சிலுவை மரணத்தினால் பாவத்திலிருந்து பிசாசின் பிடியிலிருந்து மீட்கப்பட்ட நாம் தரித்திரத்தில் கிடக்கணுமா? கூடாது, இருக்கக்கூடாது என்பதை நான் காண வேண்டும். அதை இரவும் பகலும் காண வேண்டும், கண்டுகொண்டே இருக்க வேண்டும். கண்டுகொண்டே இருக்கும்போது அது உண்டாகிறது. நினைச்சிட்டா அந்த நினைச்சதை உண்டாக்கக்கூடிய சக்தி அந்த மனசுக்கு இருக்கிறது, எண்ணங்களுக்கு இருக்கிறது. அதான் சொன்னாராங்க பாபேல் கோபுரம் கட்டுறவர்களை, அவர்கள் நினைத்த ஏதொன்றையும் தடை செய்ய முடியாது. ஏனென்றால் நினைச்சிட்டா செஞ்சு முடிச்சிருவாங்க, நினச்சா நடந்துடும். ஒரு மனுஷன் உள்ளத்தில் அதை நினச்சான்னா ஏதோ ஒரு நேரம் நினைக்கிறது இல்லை, நினச்சி அந்த நினைவுகள் எப்போதுமே அவனை ஆட்கொண்டு, எப்போதுமே அந்த எண்ணங்கள் சீராக அவனுக்குள் இருந்து தொடர்ந்து அந்த எண்ணங்களே அவன் ஆட்கொண்டிருக்கும் போது அவன் எண்ணத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறானோ அது அப்படியே அவனுக்கு வந்து நடக்கிறது. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வார்த்தைகளெல்லாம் அருமையானவர்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்போ எண்ணங்கள் எவ்வளோ முக்கியம் பாருங்கள். நாம் கடவுளை குறை சொல்லிகிட்டு இருக்கிறோம். கர்த்தர் எனக்கு என்ன பண்ணாராக்கும், கர்த்தர் ஏன் ஆசீர்வதிக்கலையாக்கும், சிலர் ஆசீர்வதிக்கிறார், சிலர் ஆசீர்வதிக்கிறார், கர்த்தருடைய சித்தம் என்னவோ, கர்த்தருடைய சித்தம் என்னவோன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் அப்படி இருக்குது. கர்த்தருடைய சித்தம் என்னவோன்னு தெரியாது அவங்களுக்கு.
ஏன் தெரியாது? கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது சித்தம். அந்த சித்தத்தை எடுத்து மனதில் வைத்து அந்த சித்தத்தையே உங்களுடைய சித்தமாக்கி அதையே உங்கள் விருப்பமாக்கி அதே என்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அன்றைக்கு இது உங்களுக்கு சொந்தமாகும். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் மாற முடியும். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் வர முடியும். உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாய் மாற்றப்பட முடியும். இந்த வருஷம் இருந்ததை விட அடுத்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைய முடியும். நாளுக்கு நாள் பெருக முடியும். பெருக்கத்தின் வாழ்வு தேவன் உங்களுக்காக விரும்புகிற ஒரு காரியம். இதை செய்தால் நிச்சயம் பெருக்கம் ஏற்படும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.